யாருக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பித்தப்பை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது இல்லையா, இரைப்பை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது இல்லையா, இதுல வந்து புண்களும் அதே போல வந்து பாத்தீங்கன்னா வலிகளும் வேதனைகளும் அறுவை சிகிச்சையும் இருக்கின்ற பட்சத்தில் கட்டாயமாக அவர்களுக்கு கர்ம வினையினுடைய தாக்குதல் அதிகம் என்று எடுத்துக்கொள்ளலாம். இப்படிப்பட்ட தன்மை இருப்பவர்கள் வாழ்க்கையில நிறைய கோபத்தால் சொத்துக்களை இழந்தவர்கள் தான் அதிகம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம், அதிகம்.
சொந்தங்களையும் இழந்தவர்கள் இருப்பார்கள்.
அப்போ இதற்கு நமக்கு தெளிவு கொடுக்கக்கூடிய ஒரு மருந்துன்னு இந்த உலகத்துல ஒண்ணு உண்டுன்னா திருநீரால அது முடியும். திருநீர். இதுல ஆண்கள் அதிகமாக கோமியம் எடுத்துக்கொள்வதை விட பெண்கள் வந்து மகப்பேறு காலகட்டத்திலும் ருதுவான காலகட்டத்திலும் என்ன பண்ணுவாங்கன்னா கண்டிப்பாக இதை வந்து சாப்பிட சொல்லுவாங்க. இதனுடைய அர்த்தம் என்னன்னா, வாழ்க்கையில மன்னிப்பு வேண்டும், பாவத்திலிருந்து விடுதலை வேண்டும் என்றால் இந்த திரு ஆலவாயன் திருநீரே அப்படின்ற திருநீற்றை நாம் பயன்படுத்தும் பொழுது வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். அதனால திரு ஆலவாயில் எழுந்தருளக்கூடிய சொக்கநாதர் என்று சொல்லக்கூடிய சோமசுந்தரேஸ்வரரையும் அதிக கோபம் உள்ளவர்கள், அதிக பதட்டம் உள்ளவர்கள், எனக்கு வாழ்க்கையில இதனாலதான் இழப்பு, ஆனா என்னால மாத்திக்க முடியலன்றவங்க இந்த ஆலவாயனை தரிசித்து அவருடைய திருநீரை தேன் குழைத்து சாப்பிட்டு பாருங்கள்.
சிவஸ்கந்தா ஜோதிட குருகுல இறையடியார்களுக்கு வணக்கம். நம்மளோட சேனல்ல தொடர்ந்து பரிகாரங்களும் பதிகங்களும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு வரோம். ஒவ்வொரு கோவிலை பற்றியும் அந்த கோவில்ல பாட வேண்டிய பதிகங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றியும் நம்ம குருஜி கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். குருஜி வணக்கம்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா.
கடந்த பதிவுல நம்ம அந்த பரிகாரங்கள் பதிகங்கள் சொல்லியிருந்தோம். எல்லாருக்குமே அந்த பதிகம் ரொம்ப பிடிச்சது. அந்த கோவிலுக்கு போகும்போது அது பாடினோம், அதற்கான ஆத்ம திருப்தி கிடைச்சது அப்படின்னு. இன்னைக்கு நம்ம என்ன பரிகாரங்களும் அதற்கான பதிகங்களும் என்ன கோவிலை பத்தி தெரிஞ்சுக்க போறோம் குருஜி?
பொதுவாமா ஒரு மானிட பிறப்புல வந்து பாத்தீங்கன்னா ஜாதக அடிப்படையில், ஏன்னா அறுபத்தி நான்கு கலைகளுள் ஜோதிட கலையும் அப்படின்றது ஒன்று. இந்த மனிதன் இந்த புவி வாழ்க்கையை சரியாக வாழும் பொழுதுதான் அவர்களுக்கு கர்ம வினை அப்படின்ற ஒரு விஷயம் ஆசையால் சூழுகிறது. இந்த ஆசையினுடைய அதிகப்படியான வளர்ச்சியினால் நாம சில தவறுகளை செய்ய வேண்டிய நிர்பந்தமும் உருவாகும். ஏன்னா கர்மா என்பதினுடைய மறுவார்த்தை என்ன அப்படின்னா, எனக்கு லாபம் வேறு ஒருவருக்கு இழப்பு, இதுதான் கர்மா, இதுதான் யதார்த்தம். ஸோ இதன் அடிப்படை அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே அங்க கர்மா செயல்படுகிறது அப்படின்றத நாம இங்க எடுத்துக்கணும். ஸோ இதை பத்தி நாம அறிந்து சொல்லக்கூடிய இடம் எதுனா ஆறாம் பாவம் தான். நாம தீர்க்கக்கூடிய நோய்கள் அப்படின்ற ஒரு விஷயம் எதுல இருக்குன்னா ஆறாம் பாவத்தில் இருக்கிறது. தீர்க்க முடியாத நோய்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது எட்டாம் பாவம் சம்பந்தப்பட்டது. ஸோ இந்த எட்டாம் பாவம் ஆறாம் பாவம் இது ரெண்டுமே அதிகமாக வலு பெற்றவர்களுக்கு எப்பொழுதுமே வயிற்று உபாதை அதிகம் இருக்கும்.
யாருக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பித்தப்பை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது இல்லையா, இரைப்பை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது இல்லையா, இதுல வந்து புண்களும் அதே போல வந்து பாத்தீங்கன்னா வலிகளும் வேதனைகளும் அறுவை சிகிச்சையும் இருக்கின்ற பட்சத்தில் கட்டாயமாக அவர்களுக்கு கர்ம வினையினுடைய தாக்குதல் அதிகம் என்று எடுத்துக்கொள்ளலாம். அப்போ கர்ம வினை அப்படின்றத நம்ம எந்த ஸ்தானத்தை வச்சு முடிவு பண்றோம்னா பத்தாம் இடம். ஏன்னா அதுக்கு பேர் தான் கர்மஸ்தானம்னு பேரு. கர்மா ஒருவருக்கு இருப்பதினுடைய கிரக சேர்க்கையை மகர ராசியை நமக்கு சொல்லிடும். நல்லா நீங்க கவனிச்சு பாருங்க. எனக்கு கர்மா இருக்கு அப்படின்னா அதற்கு முதல் விஷயமே தர்மம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் மகர ராசியில் நீச்சம் அடைவார். அதே போல வந்து கர்மாவை அதிகமாக போராட்டத்தை குறிக்கக்கூடிய இரண்டு பெரும் கிரகங்கள், சனியை வந்து முதுமைன்னு சொல்லுவோம், செவ்வாயை வந்து இளமைன்னு சொல்லுவோம். இளமையும் முதுமையும் ஒரு போர்க்களத்தில் நின்றால் அது போர்க்களமாகவே இருந்து கொண்டிருக்கும். அப்ப நம்ம நல்லா கவனிச்சோம்னா கர்மானா அதற்கு பேரே என்னன்னா இரண்டு பகை கிரகங்கள் சேர்ந்து ஃபைட் பண்றது பேர் தான் கர்மா.
கர்மா.
அப்போ தேவையில்லாத சுப கிரகங்களோடு பாவ கிரக இணைவு இருக்கின்ற பொழுது அவருடைய வாழ்வில் குரு பகவான் நீச்சம் அடைந்திருப்பார். சோ குரு என்பவர் தான் வழிகாட்டி அப்படின்னு நம்ம இந்த இடத்துல சொல்றோம். அவர்களுக்கு நல்ல வழிகாட்டுதல் என்பது இந்த ஜென்மத்துல கிடைக்காததைத்தான் இந்த இடத்துல நாம கர்மான்னு சொல்றோம். சோ கர்மா இல்லாதவர்களுக்கு என்ன கிடைக்கும்? நல்ல வழிகாட்டுதலும், இது சரி, இது தவறு, இது கருணை அடிப்படையிலானது, இது கருணையற்ற செயல், இப்படி பிரித்து பார்க்கக்கூடிய குணத்தை கர்மா இல்லாதவருக்கு இறைவன் வந்து நிச்சயம் கொடுத்திருப்பார். கர்மா இருப்பவருக்கு கோபம், பதட்டம், அவசரம் எதையுமே செஞ்சு முடிச்சதற்கு பிறகு வருத்தப்படக்கூடிய சுபாவ நிலையை தான் கர்மா உள்ளவர் குணநலன்களாக பெற்றிருப்பார். இதுலயே நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரி, இப்படிப்பட்ட தன்மை இருப்பவர்கள் வாழ்க்கையில நிறைய கோபத்தால் சொத்துக்களை இழந்தவர்கள் தான் அதிகம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம், அதிகம்.
நிறைய சொந்தங்களையும் இழந்தவர்கள் இருப்பார்கள்.
அப்போ இதற்கு நமக்கு தெளிவு கொடுக்கக்கூடிய ஒரு மருந்துன்னு இந்த உலகத்துல ஒண்ணு உண்டுன்னா திருநீரால் அது முடியும். திருநீர் எப்போதுமே நான் வந்து திருநீரு அப்படின்னாலே அது திருமகளுடைய பிரசாதமாகத்தான் என்னுடைய மாணவர்களுக்கு நான் அறிவுறுத்துவேன். என்னை எப்போதுமே என்னுடைய நெற்றியை நீங்க திருநீர் இல்லாம பார்க்கவே முடியாது.
கண்டிப்பாக பார்க்கவே முடியாது. ம்.
அதற்கான அர்த்தம் என்றனா திரு என்பது அப்படின்றது செல்வத்தின் அடையாளம். இப்போ இது கோவினுடைய பசும் சாணத்தால் என்ன செய்யப்படுதுன்னா உருவாக்கப்படுகிறது. அதுல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா மகாலட்சுமியின் உறையும் இடத்திலிருந்து ஆசீர்வாதம் செய்யப்பட்டது. இப்ப நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா இந்த கோ வந்து என்ன சாப்பிடும்னா அதிகப்படியான அருகம்புல். நம்ம என்ன எல்லாம் ஹோம சமுத்துக்களில் மூலிகைகளாக போடுகிறோமோ அது எல்லாம் உணவாக உட்கொண்டு அது கோவினுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய அக்னி பகவானால் ஒரு ஹோமம் போல் செய்யப்பட்டு அதுதான் நமக்கு சாணமாக கிடைக்கிறது. இது எங்க?
கிராம வழக்க முறையில் இருக்கக்கூடிய இடத்தில். இப்ப வந்து நகரத்துல வந்து அந்த மாதிரி செயல்கள் இல்லை. அப்போ எது எல்லாம் இயற்கை மூலிகையோ அது எல்லாம் கோ சாத்வீகமாக எடுத்து அதை அக்னி பகவான் என்பது கோவினுடைய வயிற்றில இறைப்பையில இருக்கார். அதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு முழுமையாக ஹோம பிரசாதமாகவே அந்த சாணம் மாறுகிறது. அதற்கு பின் திருமகளுடைய அனுகிரகம் பெற்று அது வெளியே வருகிறது.
அது வெளியே வருகிறது.
நிறைய இடையில வந்து கோமியம் அப்படின்ற ஒரு விஷயத்தால நிறைய தவறுகள் அந்த மாதிரி அதை வச்சு நிறைய ட்ரோல்லாம் நடந்தது. ஆனா உண்மையை சொல்லணும்னா நம்ம உடம்புல நம்ம சாப்பிட்ட உணவுகள் இருக்கு இல்லையா, அது நல்ல உணவாக இருக்கின்ற பட்சத்தில் அந்த உணவில் இருக்கக்கூடிய அத்துணை சத்துக்களினுடைய மறுவடிவம் தான் நம்மளுடைய சிறுநீர் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ம்.
அதாவது இந்த ஊர் வட்டார மொழிகள்ல சொல்லுவாங்க, இந்த பசும் சாணம் எத்தனை நிலங்களுக்கு எருவானது, எத்தனை தாவரங்களை வளர்த்தது. அப்போ என்ன இந்த ஒரு விஷயத்துல நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, மனிதனாகிய நாம் சைவம் அசைவம் என்று எண்ணத்திற்கேற்ப மாறிக்கிறோம். அதனால நம்ம வந்து புனிதமற்ற நிலையில் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனா உண்மை என்னன்னா மருத்துவ நிலையே சொல்லியிருக்கிறது, நம்மளுடைய கழிவுகள்ல தான் நம்ம சாப்பிடக்கூடிய அத்தனை உணவினுடைய சத்துக்களும் இருக்கிறது என்பதை சொல்லப்பட்டிருக்கிறது.
சத்துக்கள்.
ஆனா இந்த பசு என்ன சாப்பிடுது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நல்ல மூலிகை உள்ள தாவரங்களை மட்டும்தான். அதனால் தான் அது நல்ல ஒரு பிரசாதமாக என்ன பண்ணுதுன்னா உருவாகிறது. நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், பசுவினுடைய கோமியம் இருக்கு இல்லையா, இதுல எப்போதுமே அருகம்புல்லினுடைய நறுமணம், நம்ம பச்சை கற்பூரம் இல்லைனாலும் அந்த கோவினுடைய அந்த கோமியத்தில் வந்து பாத்தீங்கன்னா நல்ல நறுமணம் இருக்கிறத நம்மளால உணர முடியும்.
ஆமா. புது வீட்டுல கிரகப்பிரவேசத்தில் கூட அதை தான் முதலில் தெளிப்பார்கள்.
தெளிப்பாங்க இல்லையா? அப்ப என்னன்னா இந்த வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா தீய சக்திகளையும் விரட்டக்கூடிய அளவிற்கு அது சந்திரனுடைய பிரசாதமாக இருக்கிறது.
ம்.
நல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். உடலில் இருக்கக்கூடிய சத்துக்கள் இருக்கு இல்லையா, இதை குறிப்பவர் யாருன்னா சந்திரன், மனதை குறிப்பவர் யாருன்னா சந்திரன்.
சந்திரன்.
அப்ப என்னன்னா நமக்கு வந்து உடல் வந்து அதிகமாக பாதிக்கப்படுவது, உடல்ல அதிக வெப்பம் ஏற்படுவது வந்து மாதவிடாய் காலகட்டங்கள், ஒரு மகப்பேறு காலகட்டங்கள். இதுல ஆண்கள் அதிகமாக கோமியம் எடுத்துக்கொள்வதை விட பெண்கள் வந்து மகப்பேறு காலகட்டத்திலும் ருதுவான காலகட்டத்திலும் என்ன பண்ணுவாங்கன்னா கண்டிப்பாக இதை வந்து சாப்பிட சொல்லுவாங்க. இதனுடைய அர்த்தம் என்னன்னா, உதிரப்போக்கு அதிகமாக இருக்கும் பொழுது நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய இரத்த வெள்ளை அணுக்களும் இரத்த சிவப்பணுக்களினுடைய குறைபாடுகள் அதிகமாக இருக்கும், உடல் வெப்பநிலை உச்சமா இருக்கும்.
ம்.
ஏன்னா தனிமையிலேயே இருக்கும் பொழுது. அதனாலதான் என்ன பண்ணுவாங்கன்னா இன்னைக்கு மிருதுவான பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உடலை குளிர்விக்கக்கூடிய இந்த உளுத்தங்கஞ்சி, நல்லெண்ணெய் இதெல்லாம் வந்து கொடுப்பது வழக்கம். இது உடலை குளிர்விக்க. எப்போ ஒரு மனிதன் வந்து உடம்புல இருந்து உபாதைகள் வெளியேறுகிறதோ, கழிவுகள் வெளியேறுகிறதோ, அப்ப அவருடைய உடல்நிலை வெப்பமாகும். அந்த வெப்பத்தை தணிப்பதற்கு சிறந்த ஒரு மருந்தே பசுவினுடைய கோமியம் என்று நம் முன்னோர்கள் வலியுறுத்தினார்கள். இதுதான் அதுல இருக்கக்கூடிய அடிப்படை தாற்பயம். இன்னைக்கு காலத்தினுடைய மாறுதலால இயற்கை அழிக்கப்பட்டது, மூலிகைகள் எல்லாம் அழிக்கப்பட்டது. அதனால வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு டவுன்ஷிப்ல பசுக்கள் வந்து பேப்பர் சாப்பிடுது, எல்லாமே சாப்பிடுது.
ஆமா.
அந்த சாணத்தை நம்ம என்ன பண்ண முடியாது, பயன்படுத்த முடியாது. சோ நல்லா கவனிச்சு பாருங்க, இறைவன் எப்பேற்பட்ட நிலையில் அந்த பசுசாணத்தை புனிதமாக கருதினால் பஞ்சகாவியம் என்ற ஒன்றில் இதுவும் ஒரு மூலப்பொருள் அப்படின்னா அது எவ்வளவு ஒரு உயர்ந்த பொருள் என்பதை நம்மளே புரிஞ்சுக்கணும். அப்படிப்பட்ட உயர்ந்த பொருளிலிருந்து மருவி வந்ததுதான் இந்த திருநீறு. அப்போ அந்த திருநீற்றினுடைய மகிமை நம்மளுடைய ஆறாம் பாவம் என்று சொல்லக்கூடிய இந்த உடல் எடுத்த இந்த கர்மா இருக்கு இல்லையா, இதை நீக்கக்கூடிய ஆற்றல் பெற்றது. அதனால இந்த ஆறாம் பாவம் என்பது எந்த ராசியை குறிக்கும்னா கன்னி ராசியை குறிக்கும். இதுல வந்து காலபுருஷனுக்கு கன்னி ராசியை குறிக்கும்.
காலபுருஷ தத்துவத்தை
இதுல வந்து பாத்தீங்கன்னா புதன் உச்சம். இப்ப நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா புதன் உச்சம் என்றாலே அது வந்து பச்சை நிறம். இப்ப நீங்க மதுரை மீனாட்சி எடுத்துக்கிட்டா என்ன நிறத்துல இருக்காங்க? பச்சை. அதே போல புதன்னாலே பேச்சு, சொல், செயல் இது எல்லாமே அறிவுறுத்துவது. சோ அவள் கையில் இருக்கக்கூடிய கிளி பேசுமா பேசாதா?
பேசும்.
பேசும். அப்ப நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தா தெரியும், மதுரை மீனாட்சி என்பவள் ராஜ மாதங்கியின் மறுவடிவம்.
ம்
சோ ராஜ மாதங்கியினுடைய அனுகிரகம் வேண்டும் என்றால் அவர்கள் மதுரை மீனாட்சியை பிடித்தே தீர வேண்டும். இதை ஏன் நான் இந்த இடத்துல சொல்றேன் அப்படின்னா, இந்த மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு அப்படின்னு ஒரு பதிகம் வந்து சம்பந்தரால் பாடப்பட்டது இல்லையா? இந்த பதிகம் பாடப்பட்ட ஊர் மதுரை. அங்க இருக்கக்கூடிய இறைவனுடைய பெயர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சோம சுந்தரேஸ்வரர் அங்கையர்கண்ணி, அதாவது சொக்கநாதர் மீனாட்சியினுடைய மறுவடிவம் தான். அந்த எப்படி மதுரையில மீனாட்சி சொக்கநாதருடைய ஆலயம் இருக்கிறதோ அதே போல இந்த ஆலயத்தையும் திரு ஆலவாய் அப்படின்னு என்ன பண்ணுவாங்கன்னா சொல்லுவார்கள். ஸோ இப்ப நல்லா கவனிச்சு பார்த்தோம்னா இந்த ஆலயத்தில் கொடுக்கக்கூடிய இந்த திருநீரு நம் உடலால் உடல் எடுத்து செஞ்ச பாவங்கள் அனைத்தையுமே தீர்க்கக்கூடிய திருநீரு. வாழ்க்கையில மன்னிப்பு வேண்டும், பாவத்திலிருந்து விடுதலை வேண்டும் என்றால் இந்த திரு ஆலவாயன் திருநீரே அப்படின்ற திருநீற்றை நாம் பயன்படுத்தும் பொழுது வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். அதனால திரு ஆலவாயில் எழுந்தருளக்கூடிய சொக்கநாதர் என்று சொல்லக்கூடிய சோமசுந்தரேஸ்வரரையும் மீனாட்சி தேவியினுடைய வடிவாக இருக்கக்கூடிய அங்கையர்கண்ணியையும் நாம வழிபட்டால் ஆறாம் பாவத்திலிருந்து முழு விடுதலை. எந்த நட்சத்திரத்துல வழிபடணும்னா அஸ்த நட்சத்திரத்தில். யாரெல்லாம் வியாபாரத்தில் தடை, யாரெல்லாம் படிப்பில் தடை, யார் வீட்டிலெல்லாம் வந்து வாழ்க்கையே எனக்கு வந்து கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு நான் தற்கொலை பண்ணிக்கிற மனநிலையில இருக்கேன்னா அவர்கள் இந்த ஆலயத்திற்கு சென்றால் போதும். ஏன்னா மதுரை என்பது கன்னி ராசியை குறிக்கும்.
ம்
மதுரையை தூங்கா நகரம்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா?
ஆமா ஆமா, எப்பவுமே செயல்பட்டு
தூங்காமல் சுறுசுறுப்பா இருக்கிற இடம் எதுனா அது வந்து புதன், அது ஆறாம் பாவம். நல்லா கவனிச்சு பாருங்க, இந்த புதன் உச்சம் பெற்ற இடம் எப்போதுமே தூங்கா நகரம் தான், சுறுசுறுப்பா இருக்கிற இடம் தான். ஒண்ணு மதுரை, இன்னொன்னு திருப்பதி. பெருமாள் தூங்குறாரா?
இல்ல, இல்லை,
மதுரை தூங்குதா? கிடையாது. அதே ஊர்ல கள்ளழகர் அப்படின்ற ஒரு பெருமாள் இருக்கிறாரா இல்லையா?
இருக்கிறார்.
அப்போ இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நம் வாழ்க்கை உயர வேண்டும், வாணிப நிலை உயர வேண்டும். அதே போல நம்மளுடைய சமயோசித புத்தியும் வார்த்தையினுடைய தெளிவும் நமக்கு இருக்கணும்னா இந்த பதிகமும் இந்த உடல் நோய் குறையணும்னா இந்த பதிகத்தை பாடி அந்த ஆலயத்தில் முழுமையான பசும்சான விபூதியை குறிப்பாக வயிற்று பகுதியில் அதிகமாக பூசி, கழுத்து பகுதியில் அதிகமாக பூசினால் எப்பேற்பட்ட சிறுநீரக வியாதியும், எப்பேற்பட்ட கல்லீரல் உபாதையும், எப்பேற்பட்ட வயிற்று புண்ணும் முழுமையாக அவர்களுக்கு தீர்ந்து வாழ்க்கையில் சுபிக்ஷம் மட்டுமே கிடைக்கும். அதிக கோபம் உள்ளவர்கள், அதிக பதட்டம் உள்ளவர்கள், எனக்கு வாழ்க்கையில இதனாலதான் இழப்பு, ஆனா என்னால மாத்திக்க முடியலன்றவங்க இந்த ஆலவாயனை தரிசித்து அவருடைய திருநீரை தேன் குழைத்து சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் மனம் மாற்றமடைவதை உறுதியா நம்புவீங்க. வெற்றி இந்த ஆலயம் நிச்சயமாக தரும். அஸ்த நட்சத்திரத்தில் வழிபடும்.
நிச்சயமாக இந்த ஒரு பதிகம் சொல்லியிருக்கீங்க. நேயர்களுக்கு வந்து நீங்களே உங்களுடைய குரல்ல இந்த பதிகத்தினுடைய நாலு லைன்ஸ் பாடி காமிச்சிங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன்னா சற்று முன் நானும் அதை கேட்ட ரொம்ப நல்லா இருந்தது, இனிமையா இருந்தது கேட்க. அந்த பாக்கியம் நம்மளோட நேயர்களுக்கும் கிடைக்கணும் குருஜி. இந்த பதிகம் பாடுங்க.
மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாய் உமை பங்கன் திரு ஆலவாயன் திருநீரே.
அருமை குருஜி. ஏன்னா வந்து இந்த பதிகத்தை நம்ம வந்து யூடியூப்ல போட்டா கிடைக்கும் நிச்சயமாக. ஆனா உங்க குரல்ல நீங்க அதை பாடி அழகா சொல்லியிருக்கீங்க. இதை காதுல போட்டு கேட்கும் போதே அவங்களுக்கு வந்து நிச்சயமா அதற்கான பலன் கிடைச்சிருக்கும். இந்த ஒரு பதிவும் வந்து பயனுள்ள பதிவா இருந்தது. ஏன்னா வார வாரம் நேயர்களுக்கு நம்ம ஒரு திருக்கோவிலை பத்தியும் அதற்கான பதிகத்தை பத்தியும் கொடுத்துட்டு வரோம். நேயர்களுக்கு இதுவும் வந்து ஒரு பிடிச்ச ஒரு பதிகமா இருக்கும்னு நம்புறோம். இதே மாதிரி அடுத்த ஒரு பதிவுல சந்திக்கலாம். நன்றி குருஜி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.